உங்களுக்கு தெரியுமா? ராமாயணத்தின் மிக ஆழமான கதைகளில் ஒன்று சபரியின் கதை. சபரி ஒரு சாதாரண வனவாசி பெண். ஆனால் அவரது இதயத்தில் சாதாரண அன்பல்ல, அழியாத நம்பிக்கையும் பக்தியும். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் ஆசிரமத்தை சுத்தம் செய்வார், அலங்காரம் செய்வார், பழங்களை தேடிக் கொண்டு வருவார். யாருக்காக? ஸ்ரீராமருக்காக. ஆனால் ராமர் வருவாரா இல்லையா என்பது தெரியாது. சிறிதும் சந்தேகமில்லாமல் ஒவ்வொரு நாளும் காத்திருந்தார். மக்கள் பார்த்து சிரித்தனர். இவ்வளவு நாளாக காத்திருப்பது என்ன பயன்? வாழ்க்கை வீணாகும் என்று. ஆனால் சபரி ஒருபோதும் விட்டுவிடவில்லை. ஏன்? ஏனெனில் உண்மையான காதல் நேரம் பார்க்காது. அவர் காத்திருப்பதே அவரது பூஜை. இறுதியில் அந்த நாள் வந்தது. ஸ்ரீராமர் சபரியின் ஆசிரமம் வந்தார். சபரி அளித்த பழங்களை ராமர் அன்புடன் ஏற்றுக்கொண்டார். அதுவும் ஜூத்துப் பழங்களை. ஏன் தெரியுமா? ராமருக்கு பழம் தேவையில்லை. அவருக்கு தேவை பக்தரின் தூய. ராமாயணத்தின் ஆழமான அர்த்தங்களை கற்றுக்கொண்டு எங்கள் ராமாயண சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறுபடி சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.